ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தீபாவளி முடிஞ்சிருச்சுங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு ரசம் தாங்க வச்சிருக்கோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. நான் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை பருப்பு தான் போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வேக வச்சதையும் பார்த்தீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. வெந்த பருப்புலேருந்து தண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. இது ரசம் வைக்கிறதுக்கு. ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு தண்ணி கூட ரெண்டு தக்காளி போட்டு நல்லா கரைச்சி அது கூட சீரகம், குருமிளகு, மல்லி, பெருங்காயமெல்லாம் போட்டால் ரசப்பொடி இருக்குங்க. அது போ ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டு உப்பு, ரெண்டு வரமிளகா போட்டு ரசத்துக்கு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வந்து பருப்பு தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதையும் கொஞ்சம் சீரகம், அது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம், வரமிளகா, ஒரு நாலஞ்சு பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து துவரம் பருப்பு தனியாக கடைஞ்சிக்கிறதுக்கு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கின பிறகு நம்ம எடுத்து வச்ச பருப்பு வந்து கொஞ்சமாக அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு அது கூட இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து சாயந்தரம் வரைக்கும் நமக்கு வந்து பருப்பு கெடாமல் இருக்கும். லைட்டாக அப்படியே சூடு பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாங்க. இப்போவே வந்து நெய் ஊற்றிட்டா பருப்பு எல்லாத்துலேயுமே ஆட் ஆயிரும். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம பருப்பு தேவையான அளவு பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு பருப்பாக மொத்திச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பருப்பு ரெடி. அடுத்து ரசத்துக்கு தாளிச்சுக்கலாங்க. ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு, வரமிளகா ரெண்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் போட்டு இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்க பருப்பு தண்ணி இதில் ஊற்றிக்கலாங்க. இந்த ரசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு தண்ணி கூட ரசப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு, புளி தண்ணி கொஞ்சம், பூண்டு ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் மல்லித்தழை எல்லாமே போட்டு உப்பு எல்லாமே போட்டு ஒன்றா கரைச்சாச்சுங்க. கரைச்சிட்டு அப்படியே எடுத்து நம்ம வடச்சட்டியில் ஊற்றி தாளிச்சுக்கலாம். ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லைங்க. ஒரு கொதி வந்ததையும் அந்த நுர கட்டி ஒரு கொதி வந்ததையும் பருப்பு ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரசத்தை ஒரு குண்டாக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நமக்கு பருப்பு ரசம் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது பருப்பு கூட கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம தொட்டுக்கறக்கு பீட்ரூட் சட்னி ரெடி பண்ணிடலாங்க. பீட்ரூட் சட்னிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உளுந்து வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட நாலு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு கூடவே வந்து பீட்ரூட் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். போட்டு எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நல்லா வணக்கி எடுத்துடலாங்க. காய் வேகறதுக்கு லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கலாம், தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாங்க. அப்புறம் உப்பு, இது கூட தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ பீட்ரூட் சட்னி ரெடி. ஓகேங்க, ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பீட்ரூட் சட்னி தயார் பண்ணிடலாம். இதுக்கு வந்து வரமிளகா ரெண்டு எச்சா போட்டிங்கன்னா காரம் வந்து சுருக்குன்னு இருக்கும். பீட்ரூட் வந்து கொஞ்சம் இனிப்படிக்கிறதுனால மிளகா வந்து ஒன்று எச்சா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பருப்பு கடைஞ்சது, அது கூட பருப்பு ரசம், நல்ல காரசாரமாக சுருக்குன்னு பீட்ரூட் சட்னி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Poojaas tiny world channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.